கைஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இத்தாலியில் நடந்த நம்ம ஏகேவோட ரேசிங் செஷனில் நம்ம ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம ஏகே மீட் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன் பை ஒருத்தர் நம்ம ஏகே மீட் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்திருக்கப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக நான் விஜய் ரசிகர்கள்ட்ட சண்டை போட்டேன். அதாவது அப்போ வந்து பயங்கரமாக காம்படிஷன்லாம் நடக்கும். ஸோ நான் உங்களை பற்றி பேசுவேன், அவர் விஜய் சாரை பற்றி பேசுவாங்க. ஸோ இது ரெண்டுலையுமே வந்து விஜய் சார் தான் சூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் நான் பேசி பயங்கரமாக சண்டை போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு ஸோ நம்ம ஏகே கியூட்டாக பயங்கரமாக ரியாக்ஷன் கொடுத்தாரு. ஃபேன் வார்ஸ் அப்படின்றது எப்பவுமே நடந்துதான் இருக்கும். அதனால அவர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணல. ஸோ சிரிச்சுட்டு பெசாதாயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பர்சனலாக என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, எல்லா ஆக்டர்ஸும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது அந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது. ஸோ நம்ம ஏகேவோட ஸ்மைலே பார்த்தீங்கன்னா அதில் வேற லெவலில் இருக்குது. அவர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரியாக்ஷனை பார்க்கும்போது பயங்கர க்யூட்டாக வேற லெவலில் இருந்துச்சு. ஃபேன் பாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாகவே அவர்கிட்ட போய் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஃபேன் பாய் பேசுறாரு அப்படின்னா நம்ம ஏகே எந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் அவர்கிட்ட பழகி இருக்கணும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே எல்லா ஃபேன்ஸ் கூடயும் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ரீசெண்டாக நம்ம ஏகேயோட ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா செமையாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அண்ட் நம்ம அஜித் சார்கிட்ட ஃபேன் பாய் போய் பேசின விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான சம்பவமாக இது வந்து நடந்திருக்குது. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் ட்ராக்கர்ஸ், மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணி விட்டு வராங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.